பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவர், மத்திய அரசின் நலத்திட்ட பிரிவு, தூத்துக்குடி வடக்கு மாவட்டத்தில் வந்திருக்கோம். எங்களுடைய ஊர் வந்து டேவிஸ்புரம் பக்கத்தில் ஜேஜே நகர். சர்வே எண் மாப்பிள்ளையூர் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட மாப்பிள்ளையூர் ஊராட்சிக்கு உட்பட்ட சர்வே எண் 110, 111 இந்த ரெண்டு சர்வே நம்பர்லேயும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 கணக்கான மக்களுக்கு வந்து வீட்டு மனை பட்டா இது வரைக்கும் வழங்கப்படவில்லை. கடந்த 2020ஆம் ஆண்டு வந்து அண்ணாச்சி பெரியசாமி அண்ணாச்சி எம்எல்ஏ இருக்கும்போதும், அப்புறம் மாவட்ட ஆட்சித்தலைவர் மாலிஸ் பெரோஸ்கான் அவங்க தலைமையில் ஜே ஜே நகருங்கிற பகுதிக்கு சர்வே எண் 110க்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 60-70 பேருக்கு பட்டா கொடுத்தாங்க. இலவச பட்டா வந்து கொடுத்துருந்தாங்க. தற்சமயம் வந்து நாங்கள் அடங்கலில் பார்க்கும்போது விவோ அடங்கலில் எந்தவித அதுக்குண்டான ஆதாரம் எதுவுமே இல்லை. கேட்டதுக்கு வந்து இந்த உங்கள் வந்து குட்டம், உங்களுக்கு இந்த மனை வந்து குட்டமாக இருக்குது அப்படிங்கிற சொல்லி ஒதுக்கப்பட்டுக்கிறாங்க. அதே மாதிரி சர்வே நம்பர் 111 டேவிஸ்புரம் மெயினில் இருக்கிற பகுதிக்கும் இது வரைக்கும் விவோ வந்தாங்க, அளந்தாங்க, எந்தவித பட்டாக்களுமே வழங்கப்படவில்லை. நாங்கள் ஏகப்பட்ட மனுக்கள் கொடுத்துருக்கோம் இதுக்கு முன்னாடி. இப்போ ஊர் பொதுமக்கள் சார்பாக அவ்வளோ பேரையும் கூட்டு வந்திருக்கிறோம். இண்டிவிஜுவலாகவே தனித்தனி முறையில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் தனி பட்டா மனுக்கள் கொடுத்துருக்கோம். இதுபோல் பொதுமக்களில் ஒவ்வொருத்தருடைய பெயர்லையும் அவங்க குடியிருப்பு நம்பரை வச்சு தனித்தனி பட்டாக்களை வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் ஐயா வந்து இதில் தக்க கவனம் கொண்டு இந்த தனி கேம்ப் நடத்தி இந்த மக்களுக்கு வந்து பட்டா கொடுக்கணும்னு சொல்லி பொதுமக்கள் சார்பாகவும் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பிலும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
பட்டா எப்போ ரத்து பண்ணியிருக்காங்க கொடுத்த பட்டாவா?
குட்டப்ப வந்து இப்போ கடந்த 2 வருடங்களுக்கு முன்னாடி வெள்ளம் வந்துச்சு. அதனால தான் உங்கள் ஏரியாவில் தண்ணி கட்டுனால அது குட்டம்னு சொல்லி அறிவிச்ச மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் எங்கள் ஏரியாவில் உள்ள தண்ணிக்கு எந்த இதுக்கும் சம்மந்தம் இல்லை. வெளியூர்லேருந்து வந்த தண்ணி தான் எங்கள் ஊருக்கு வந்திருக்க வழிய எங்கள் ஊரில் எந்த தண்ணி இதுவுமே கிடையாது.
சரி, இது வரைக்கும் யார்கிட்டலாம் மனு கொடுத்துருக்கீங்க?
இது வரைக்கும் விவோட்ட கொடுத்துருந்தோம். அதுக்கு இதுக்கு முன்னாடி மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட கொடுத்துருக்கோம். அதாவது இப்போ வந்து போன வாரங்களுக்கு முன்னாடி 3000 பட்டா வழங்குற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் இது வரைக்கும் எந்த பட்டாக்களுமே எங்கள் ஏரியாக்கள் யாரும் எந்த மக்களுக்கும் வழங்கலை.
இல்லை, நீங்கள் இந்த இது தொடர்பாக பட்டா ரத்து பண்ண தொடர்பாக யார்கிட்டலாம் மனு கொடுத்துருக்கீங்க இது வரைக்கும்?
விவோட்ட கொடுத்துருக்கோம். அரசு அதிகாரிகளுக்கு விவோட்ட கொடுத்துருக்குறோம். அப்புறம் மாவட்ட ஆட்சியர் இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்குறோம்.
அரசியல்வாதி, எம்எல்ஏ, எம்பி.
இப்போ நம்ம வந்து அவங்க பார்த்துருக்காங்க. வெள்ள நிவாரணத்துக்கு வரும்போதும் அவங்களுக்கு எல்லாத்துக்குமே எல்லா தகவலும் தெரியும்.
யாரும் கவனத்தில் கொடுக்கல.
இப்போ ஓட்டப்பிடாரம் எம்எல்ஏ இது தொடர்பாக எதுவும் கவனத்துக்கு கொண்டு போயிருக்கீங்களா?
அவங்களுக்கும் தகவல் தெரியும்.
சரி, என்ன சொன்னார்?
இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் யாருமே எடுக்கலை.
இல்லை, இப்போ இது வந்து பட்டா ரத்து பண்ணிட்டாங்க. அடுத்த கட்டம் சரி சரி, பட்டா அவங்களுக்கு திரும்பியும் கொடுக்கலன்னா அடுத்த கட்டம் உங்க போராட்டம் என்னதான் இருக்கும்?
அடுத்த கட்டம் வந்து நாங்கள் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துக்கு முன்னாடி வந்து ஆர்ப்பாட்டமோ உண்ணாவிரத போராட்டமோ பொதுமக்களை திரட்டி பாரதிய ஜனதா சார்பில் வந்து நடத்த பார்த்தோம்.
மாப்பிளூர் பஞ்சாயத்துலேருந்து வந்திருக்கோம். அதாவது ஊர் பொதுமக்கள் எல்லாரும் இதுக்கு முன்னாடி, அதாவது நாங்கள் 35 வருஷமாக அங்கே குடியிருக்கோம் ஜேஜே நகர் பகுதியில். எங்களுக்கு வந்து அண்ணாச்சி பெரியசாமி அண்ணாச்சி பீரியடில் வந்து எங்களுக்கு வந்து இலவச பட்டா 10, 50, 60 பேருக்கு கொடுத்தாங்க. அதை வந்து நாங்கள் வந்து இப்போ ரிவ்யூ பண்ண போகும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து அது குற்றமா, உங்களுக்கு என்ன செய்யணும்? இப்போ வந்து மாப்பிள்ளை பஞ்சாயத்தில் நிறைய விடுபட்ட பட்டா கொடுத்தாங்க. ஆனால் நாங்கள் போய் இப்போ எங்களுக்குள்ள மீதி இருக்கிறவங்களுக்கு மனு கொடுக்க போகும்போது இது வந்து அடங்கல்ல இல்லை, உங்களுக்கு வந்து இது பண்ண முடியாது, ரிஜிஸ்டர் பண்ண முடியாது, பதிவு பண்ண முடியாது, குற்றம்னு சொல்லிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் வந்து இப்போ உள்ள இவங்க வந்து தயவு செய்து எங்களுக்கு வந்து பழைய பட்டாவையும் ரிவ்யூ பண்ணணும், இப்போவும் புதுசாகவும் பட்டா வழங்கி எங்களுக்கு தரும்படி தாழ்மொழியாக கம்ப்யூட்டர் பட்டாவாக மாற்றி தரணும்.
பட்டா ரத்து பண்ணிட்டான்னு உங்களுக்கு எப்போ தெரியும்?
எங்களுக்கு வந்து இப்போ நாங்கள் விவோட்ட போய் கேட்கும் போது அவங்க சொன்னாங்க.
விவோ சொல்கிறாரோ?
விவோ சொல்கிறாங்க, உங்களுக்கு அடங்கல்ல இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி, இல்லை இப்போ அவங்க வந்து பட்டா அப்போ ரத்து பண்ணிட்டாங்க. இது தொடர்பாக யார்கிட்டயோ புகார் கொடுத்துருக்கலாம்?
ஆமாம், நாங்கள் இதுக்கு முன்னே கொடுத்துருக்கோம்.
இப்போ யார்கிட்டலாம் சொல்லியிருக்கியா?
இதுக்கு முன்னே கலெக்டர் இதுக்கு முன்னே வந்திருக்கோம், இப்போவும் வந்திருக்கோம்.
சரி,
இப்போ வந்து நாங்கள் வந்து சரி, இதுக்கு முன்னே வெள்ளம் வந்திருக்கும் போது கூட எல்லாரும் அங்கே வெள்ளம் வந்திருக்கும் கூட அந்த பக்கம் கூட அப்போ கூட எதுவுமே சொல்லலை.
எல்லா பக்கமும் அளந்துருக்காங்கல்ல,
எல்லா பக்கம் அளந்தாங்க, இங்கே மட்டும்தான் அளக்கலை.
எம்எல்ஏட்ட எம்பிட்ட யார்கிட்ட இது தொடர்பாக?
இதுக்கு முன்னே முறையிட்டு இருக்கோம். வரும்போதெல்லாம் எலெக்ஷனோட வரும்போதெல்லாம் நாங்கள் எல்லார்ட்டையுமே மனு கொடுத்துருக்கோம், சொல்லியும் செஞ்சுருக்கோம்.
சொல்லியிருக்கோம்.
சரி, இப்போ வந்து பட்டா உங்களுக்கு கொடுக்கலன்னா அடுத்த கட்டம் உங்கள் போராட்டம் என்னதான் இருக்கும்?
நாங்கள் ஊர் மக்கள் எல்லாம் வந்து சாலை மறியல் பண்ணுற மாதிரி இருக்கும் எல்லாருமே.